சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நுசிராக்கிலிருந்து மீட்கப்பட்ட 4 இஸ்ரேலிய கைதிகள் IDF தெரிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இன்று காலை நுசிரத்தில் மேற்கொள்ளப்பட்ட ராணுவ நடவடிக்கையின் போது சிறைப்பிடிக்கப்பட்ட 4 இஸ்ரேலிய பிணைக்கைதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ராணுவம், காவல்துறை மற்றும் பாதுகாப்பு முகமையின் டெலிகிராமில் ஒரு கூட்டறிக்கையில் நோவா அல்மோர்க் மீர்ஜான், ஆண்ட்ரே கோஸ்லோவ் மற்றும் இஸ்லோமிஜித் ஆகியோர் நுசிராத்தின் 2 தனித்தனி இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டனர் என தெரிவித்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி நோவா இசை விழாவின் போது இந்த நால்வரும் காசாவிற்கு கமாஸ் அமைப்பினரால் பிடித்து செல்லப்பட்டதாக அந்த அறிக்கை மேலும் கூறியது. அவர்கள் நல்ல உடல்நிலையில் உள்ளனர் எனவும் மேலும் மருத்துவ பரிசோதனைக்காக ஷீபாடெல் கஷோமர் மருத்துவ மையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஐநா பாடசாலையில் கொல்லப்பட்டவர்கள் சிறுவர்களே சாட்சிகள் தகவல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஐநா பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலின் போது உயிர் பிழைத்தவர்கள் தாங்கள் கொல்லப்பட்ட சிறுவர்களின் உடல்களை பார்த்ததாக தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் குறிப்பிட்ட பகுதியில் இரண்டாவது நாளாக தொடர்ந்தும் தாக்குதலை மேற்கொண்டு வரும் அதேவேளை ஐநா பாடசாலை மீதான தாக்குதலில் உயிர் பிழைத்தவர்கள் சிதைந்து போன நிலையில் சிறுவர்களின் உடல்களை பார்த்தோம் என தெரிவித்துள்ளனர். காசாவின் மத்தியில் உள்ள நுசைரட்டின் அல்சாரட்டி பாடசாலையில் உயிரிழந்தவர்கள் அனைவரும் பொதுமக்கள், வேறு எவருடைய உடல்களையும் காண முடியவில்லை என்று காசாவின் சிவில் பாதுகாப்பு பிரிவின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது, இன்னமும் அதிகரிக்கின்றது என தெரிவித்துள்ள மக்மூட் பாசல் காயமடைந்தவர்களின் உரிய சிகிச்சை இன்மையே உயிரிழப்புகள் அதிகரிக்க காரணம் என தெரிவித்துள்ளார். ஐநா பாடசாலையை 30-40 தீவிரவாதிகள் தளமாக பயன்படுத்தினர் என தெரிவித்துள்ள இஸ்ரேல் அவர்களையே இலக்கு வைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்தத்தை சம்மதிக்கவே இந்த கொடிய தாக்குதல் இஸ்ரேல் சொல்லும் உண்மை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பேராசிரியர் தமர் கர்மவுட் கூறுகையில், மத்திய காசாவில் சமீபத்திய தாக்குதலுடன் இஸ்ரேல் கமாஸையும் காசாவையும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைக்கும் வகையில் தாக்குதல்களை மேற்கொள்வதாக கூறுகின்றது. நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கமாசுக்கு அழுத்தம் கொடுக்க இஸ்ரேலியர்கள் மற்றுமொரு பாரிய உந்துதலை நோக்கமாக கொண்டுள்ளனர் என்று அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். பல ராணுவ ஆய்வாளர்களிடமிருந்து நாங்கள் கேள்விப்பட்டிருப்பது என்னவென்றால், இஸ்ரேலிய படைகள் முழுமையாக ஆக்கிரமிக்காத அல்லது நுழைந்து அழிக்காத கடைசி பகுதிகள் ரபா மற்றும் நுசிரட் என்று கூறினார். கமாஸின் படைகளில் ஒரு சிறிய படைப்பிரிவு அல்லது 2 படைப்பிரிவுகள் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். எனவே அவர்கள் முழு அளவிலான தாக்குதலை செய்ய விரும்புகின்றார்கள். காசா பகுதியின் ஒவ்வொரு அங்குலத்திலும் நுழைந்து கமாஸை அழிப்பதன் மூலம் ஒரு முழு வெற்றிக்காக திட்டமிடுகிறார்கள் என கூறியுள்ளார்.
நுசீரத்தில் நடப்பது மனித கொலையை காசா அரசாங்க அலுவலகம் தகவல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் இஸ்ரேலிய படைகள் நுசீரத் அகதிகள் முகாம் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறுகின்றது. இதனால் பல கணக்கான மக்கள் வீதிகளில் கொல்லப்பட்டதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மத்திய ஆளுநரகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் எதிரான ஆக்கிரமிப்பை தொடர்கின்றது. மேலும் அல் அக்ஷா மருத்துவமனை ஒரு பேரழிவு சூழ்நிலையில் உள்ளது. இஸ்ரேலிய படைகள் முகாமில் ஒரு காட்டுமிராண்டித்தனமான மற்றும் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பை தொடங்கின. இந்த மருத்துவமனை 1 மில்லியன் மக்கள் மற்றும் இடம்பெயர்ந்த நபர்களுக்கு சுகாதார சேவைகளை வழங்குகின்றது. மேலும் இந்த பெரிய எண்ணிக்கையிலான தியாகிகள் மற்றும் காயங்களுக்கு இடமளிக்க முடியாது என்று அது கூறியது. இது சர்வதேச சமூகம், ஐநா மற்றும் அனைத்து சர்வதேச அமைப்புகளையும் உடனடியாக தலையிட்டு அவசரமாக மருத்துவமனையை காப்பாற்றவும் மத்திய ஆளுநரின் சுகாதார நிலைமையை காப்பாற்றவும் அழைப்பு விடுத்தது. டஜன் கணக்கான அப்பாவி பொதுமக்களின் ரத்தம் சிந்தப்பட்டு இந்த பேரழிவு குற்றத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் அமெரிக்க நிர்வாகத்தையும் நாங்கள் முழுமையாக பொறுப்பேற்கிறோம் என்று அது கூறியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் தொடரும் இந்த மிருகத்தனமான ஆக்கிரமிப்பை நிறுத்துமாறு சர்வதேச சமூகத்தையும் அனைத்து சர்வதேச அமைப்புகளையும் நாங்கள் அழைக்கின்றோம். மேலும் அவர்கள் இனப்படுகொலை போரை உடனடியாக அவசரமாகவும் நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம். எட்டு திக்கும் பிரச்சனையில் சிக்குண்ட நெதன்யாகு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சுற்றி 360 பகையிலும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் இதை அவர் எப்படி வெற்றி கொள்ளப் போகின்றார் என்று தெரியவில்லை என சர்வதேச கட்டுரையொன்று வெளியாகியுள்ளது. முதலாவது பிரச்சினை ஒல்லாந்து தலைநகரில் இருக்கின்ற ICC என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றம் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு வெளியில் வேறு நாடுகளுக்கு வந்தால் கைது செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்து இருக்கின்றது. இரண்டாவது அதிகாரத்தினை தவறாக பயன்படுத்தி ஊழல் பண்ணிய காரணத்தினால் அவரது நாட்டு நீதிமன்றங்களே நெதன்யாகு பதவி விலகியதுடன் அவரை கைது செய்வதற்காக காத்திருக்கின்றன. இதன்படி உள்நாட்டிலும் சிறை வெளிநாட்டிலும் சிறை என அகப்பட்டு இருக்கின்றார். மூன்றாவதாக தெருவில் இஸ்ரேல் மக்கள் நெதன்யாகுவின் இடத்தில் வேறு ஒருவரை பணியமர்த்துமாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தனது வீட்டிலிருந்து வெளியில் இறங்க முடியாத அளவிற்கு அவரின் நாட்டு மக்களே அவருக்கு எதிராக மாறியுள்ளார்கள். நான்காவதாக நெதன்யாகுவின் பலமாக விளங்கும் அமெரிக்கா தற்போது ரபா தாக்குதலுக்கு தனது எதிர்ப்பினை வழங்கி அழுத்தம் கொடுப்பதும் பெரும் இடையூறாக காணப்படுகின்றது. அவருடைய கட்சியிலே அவருக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருந்த கட்சி உறுப்பினர்கள் ரபா தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்ற அழுத்தங்களுக்கு எல்லாம் அடிபணிந்தால் நெதன்யாகுவின் கட்சியிலிருந்து விலகுவதாகவும் மிரட்டி வருகின்றார்கள். இவ்வாறு அவர்கள் பதவி விலகினால் நெதன்யாகுவிற்கு பெரும் ஆபத்தில் முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.